அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி முப்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தொன்று. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கல அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு ஜீரோ எண்பது. இதில் கடைசியாக மூணு நம்பர் ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தி நாலு எழுபத்தாறு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தாறு இரநூத்தி இருபது. இதில் கடைசி மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எட்டு எட்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நான் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஜீரோ முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினஞ்சு தொண்ணூத்தாறு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறு ஜீரோ. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் இரு இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தேழு முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி முப்பத்தேழு அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அறுநூற்றி பதினெட்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினஞ்சு ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் கடைசி மூணு நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எழுபத்தாறு நானூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்போது எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தொன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தேழு முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தம்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூறு எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஏழு பெருக்கல் எட்டு முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு முப்பத்தாறு. இதில் கடைசி மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தாறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு அறுநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஆறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.